Nextgen Astro நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட ஜெய தமிழ் செல்வனின் அன்பு வணக்கங்கள். இப்போ கும்பராசி கும்பராசிக்கு உண்டான ஆவணி மாத பொது பலன்களை பார்க்க பார்க்க போறோங்க. கும்பராசி இப்பதான் வந்து ஜென்ம ச ஜென்ம சனி விலகி இருக்குது. இப்பதான் ஜென்ம சனி விலகி பாத சனியில இருக்கிறீங்க. அதுக்கப்புறம் உங்க ராசிக்கு வந்து ராகு பகவான் வந்துட்டார். இப்ப ஒரு ஐந்து வருடங்களா வந்து ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருப்பீங்க கும்பராசி. ஏழரை சனியில ஏழரை சனியை ஒரு ஐந்து வருடங்கள் வந்து கடந்துட்டீங்க. இதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா உங்க ராசியை வந்து ராகு இருந்தாலும் குரு பகவான் பார்க்கறதுனால அந்த அளவு பாதிப்புகளை வந்து கொடுக்க மாட்டாருங்க, நன்மைகளை கொடுப்பாருங்க. சரியா? இதனால வந்து உங்களுக்கு அந்தஸ்து, கௌரவம், மதிப்பு, மரியாதை எல்லாமே உயரக்கூடிய அற்புதமான காலகட்டங்களா இது உங்களுக்கு இருக்கும். ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாரு. பொருளாதார ரீதியா இன்னும் வந்து தடைகளை கொடுத்துட்டு இருக்கிறாரு. யாருக்கும் வந்து வாக்கு கொடுக்காதீங்க. பணங்கள் வந்து காசு பணம் வந்துச்சுன்னா அதை நல்ல முறையில பயன்பட பயன்படுத்துறதுக்கு நீங்க முயற்சி பண்ணுங்க. வீண் விரயங்கள்லாம் தவிர்த்துருங்க. இதுக்கப்புறம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அஞ்சு வருஷம் வந்து உங்களுக்கு சனி பகவான் வந்து நல்ல அனுபவங்களை கொடுத்துருப்பாரு. அதை வச்சு இதுக்கப்புறம் வாழ்க்கையில வந்து நீங்க கண்டிப்பா முன்னுக்கு வர முன்னுக்கு வரக்கூடிய சூழல்கள் கண்டிப்பா உண்டு. அதே மாதிரி உங்க மூணாம் இடம் மூணாம் இடத்தை செவ்வாய் பார்க்குறாங்க. தம்பி தங்கைகள்னால கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் இருக்கும். முயற்சிகள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் சோம்பலா இருக்கும். முயற்சிகள் பண்ண மாட்டீங்க. ஏதாவது முயற்சி பண்றதா இருந்தா அதுல கொஞ்சம் தடைகள் இருக்கும். இன்னும் ஒரு செவ்வாய் பயிற்சிக்கு அப்புறம் அதில் அந்த தடைகள் கொஞ்சம் விலகக்கூடிய தன்மைகள் உண்டு. அதே மாதிரி நான்காம் இடம் நான்காம் இடத்துக்கு சனியோட பார்வை இருக்குது. வீடு வாகனம், தாய் வீடு வாகனம், கல்வின்னு சொல்லுவோம். தாயோட உடல்நிலைகள்ல கொஞ்சம் கவனமா இருக்கிறது உங்களுக்கு நல்லது. அதாவது வீடு வாகனம் வந்து கொஞ்சம் யோசிச்சு ஒண்ணுக்கு ரெண்டு முறை யோசிச்சு நீங்க வாங்குறதோ இல்லை விற்கிறதோ அது சம்பந்தமா முயற்சி பண்ணுங்க. அதே மாதிரி ஐந்தாம் பாவகம் ஐந்தாம் பாவகத்துல வந்து குரு பகவான் இருக்கிறாரு. ஐந்தாம் பாவகம் தான் அதிர்ஷ்டம் செயல்படக்கூடிய இடம். நல்ல சிந்தனைகள், நல்ல ஐடியா வரக்கூடிய இடங்கள் இதெல்லாம். குரு பகவான் இருக்கிறதுனால ஒரு நல்ல சிந்தனைகள் ஏற்பட்டு நல்ல ஒரு தொழில் தொழிலுக்கு ஒரு நல்ல ஐடியா ஏற்பட்டு அதுல வந்து வெற்றி அடையக்கூடிய தர அமைப்புகளை வந்து குரு பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கிற ஒரு ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கிற குரு பகவான் உங்களுக்கு வந்து கண்டிப்பா கொடுப்பாருங்க. உங்க ஆறாம் இடம் ஆறாம் இடத்துல சுக்கிரன் புதன் இருக்கிறாங்க. கடன்கள் வந்து சுப கடன்கள் வாங்குவீங்க.
ரொம்ப அஞ்சு வருஷமா துவந்து போய் யாருமே வந்து உங்களை நம்பாம கடன் எதுவும் கொடுக்க முடியாத சூழ்நிலைகளை இருப்பீங்க. எங்க யாரும் கொடுக்க மாட்டாங்க அந்த மாதிரி சூழ்நிலைகள் இருந்த சூழ்நிலைகள் வந்து மாறி உங்களை இப்போ ஓரளவு நம்பி கடன்கள் வந்து சுப கடன்கள். ஏன்னா ஆறாம் இடம் வந்து சுக்கிரனும் புதனும் இருக்கிறாங்க, பாவத்துவம் எதுவும் இல்லாம இருக்கிறதுனால சுப கடன்கள் உங்களுக்கு உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. தொழில் ஏதாவது தொழில் பண்ணணும் அப்படின்னா உதவி, அதான் சுப கடன்கள் வங்கிகளை கேட்டுட்டு இருப்பீங்க, ரொம்ப நாளா கிடைக்கல, மூணு வருஷமா அஞ்சு வருஷமா கிடைக்கல. இப்ப வந்து உங்களுக்கு உங்களை நம்பி வந்து கடன்கள் வந்து கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இப்ப வந்து உங்களுக்கு உண்டு. அதே மாதிரி ஏழாம் இடம், ஏழாம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறாரு. இதனால வந்து கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா சரியாகக்கூடிய தன்மைகள் உண்டு. நண்பர்கள், உங்கள் நண்பர்கள் வந்து புரிஞ்சிக்க மாட்டாங்க அப்படின்னு இருந்த இருக்க சூழல்கள்லாம் வந்து இப்ப படிப்படியா புரிந்து கொள்றதுக்கு வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு நல்ல விதமா இருக்கும். அதே மாதிரி எட்டாம் இடம், எட்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாரு. தடை தாமதங்களை கொஞ்சம் ஏற்படுத்துவாரு செவ்வாய் இருக்கிற வரைக்கும். ஏன்னா சனியோட பார்வையில இருக்கிற செவ்வாய் கொஞ்சம் தடை தாமதங்களை ஏற்படுத்துவாரு. வண்டி வாகனங்கள்ல போக போக போகும்போது கொஞ்சம் கவனமா ஹெல்மெட் போட்டுட்டு போங்க, ரொம்ப வேகம் வேணாம். இந்த காலகட்டத்துல கொஞ்சம் சூதானமா போகக்கூடிய காலகட்டங்கள் தான் உங்களுக்கு. அதே மாதிரி உங்க ஒன்பதாம் பாவகம், ஒன்பதாம் இடத்தை வந்து குரு பகவான் பார்க்கிறாரு. தந்தை மூலமா அனுகூலங்கள் ஆதாயங்கள் உண்டு. தந்தை வழி உறவுகளால் அனுகூலங்கள் ஆதாயங்கள்லாம் வந்து இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கண்டிப்பா உண்டு. அதே மாதிரி அரசு துறையா இருந்தாலும் சரி, தனியார் துறையா இருந்தாலும் சரி, ஏதாவது ஆஹ் இடமாற்றம் பதவி உயர்வு ஏதாவது கேட்டுருந்தீங்களா இந்த காலகட்டத்துல வந்து இடமாற்றம் பதவி உயர்வுனால உங்களுக்கு கண்டிப்பா வந்து கிடைக்குங்க. அதே மாதிரி பத்தாம் இடம் இயல்பா இருக்கிறதுனால தொழில் தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம்னு சொல்லுவோம். தொழில்கள் நல்லா போகும், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஏற்கனவே வந்து இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் இப்போ படிப்படியா சரியாகக்கூடிய தருணங்களா இருக்குது உங்களுக்கு. அதே மாதிரி பதினோராம் இடம் லாபஸ்தானத்தை சனி பகவான் பார்க்குறாரு, செவ்வாயும் பார்க்குறாங்க. அதே மாதிரி ரெண்டு அசுபர் பார்த்துட்டு ஒரு சுபரும் குருவும் குருவும் பார்க்குறாரு. அதனால லாபங்கள் வர வேண்டிய, அதாவது நூறுரூவா வர்ற இடத்துல எழுபது ரூபா வந்து கண்டிப்பா வந்து வ வரக்கூடிய அமைப்புகளை வந்து குரு பகவான் செஞ்சு கொடுப்பாரு. அதே மாதிரி மூத்த சகோதர சகோதரிகள், அண்ணன் அக்காள்கள், அவங்களுக்கு அவங்க இடையே வந்து கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள், கொஞ்சம் பிரச்சனைகள், சண்டை ஆயிட்டு அதுக்கப்புறம் சமாதானமாகக்கூடிய தன்மைகள்லாம் வந்து உங்களுக்கு இந்த காலகட்டத்துல உண்டு. அதே மாதிரி முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு இரண்டாவது திருமணத்திற்காக பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல கண்டிப்பா வந்து மறு திருமண வாய்ப்புகள் வந்து கண்டிப்பா உண்டுங்க.
அதே மாதிரி பன்னிரெண்டாம் இடம், பன்னிரெண்டாம் இடம் வந்து இயல்பா இருக்கிறதுனால, இயல்பான சுக்கிரன் பார்வை வேற இருக்குது. சுக்கிரன் புதன் சேர்ந்து பார்க்கறதுனால ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்க நல்ல ஒரு அற்புதமான காலகட்டங்களா இருக்கும். லாபங்கள் வந்து பன்மடங்காக உயரக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு ஏற்றுமதி இறக்குமதி தொழில்கள்ல. அதே மாதிரி வெளிநாடு வெளிமாநிலம், இந்த காலகட்டத்துல வெளிநாடு வெளிமாநிலம் போ போகணும்னா கண்டிப்பா வந்து அதனால அனுகூலங்கள் ஆதாயங்கள் வெளிநாடு கண்டிப்பா இந்த காலகட்டத்துல போய் வரக்கூடிய சூழல்கள் உங்களுக்கு கண்டிப்பா உருவாகும். அதே மாதிரி ஓடிக்கொண்டே நகர்ந்து கொண்டே இருக்கிற தொழில், ஆட்டோ பஸ்ஸு அந்த மாதிரி, இல்லை வாகனத்துல பொருளை போட்டுட்டு அது விற்கிறது வியாபாரம் பண்ணுவாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல வந்து நல்ல விதமா போகக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு கண்டிப்பா உண்டு. இப்ப நம்ம பார்த்தது எல்லாமே பொது பலன்கள் தாங்க. துல்லியமான பலன்கள் வேணும் அப்படின்னா ஜனனகால ஜாதகத்துல அதன்படிதான் நடக்கும். அதை பார்த்துட்டு தான் துல்லியமா சொல்ல முடியுங்க. சரியா? கீழே துல்லியமான பலன்கள் வேணும்னா கீழே நம்ம நம்பர் இருக்கும், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.